ஓம் குமரகுருதாசன் திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய இனிய அன்பு கலந்த மாலை வணக்கம். சென்ற பதிவிலே நாம் வந்து திரு ஏரக திருப்புகழை சிந்தித்தோம் இல்லையா? காமிய தழிந்து இழையாதே, காலக்கை பழிந்து மடியாதே, ஓம் என்றெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தினந்த மருவாயே, தூய்மை கடிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமைதற்குயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமான். காமியம் அப்படின்னு சொன்னால் கவலை. இப்போ ஒவ்வொரு செயலையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கவலையிலேயே நம்மளுடைய வாழ்நாளை கழிச்சிடும். எம்பெருமான் முருகப்பெருமான் சூரனை கடிந்த சுகலீலா, அப்பேற்பட்ட அண்டசராசனை ஆட்டி படைத்த சூரபத்மனையே தன் வசப்படுத்தி அவரையும் ஆட்கொண்டு தனக்கு வாகனமாக கொண்ட நம்முடைய தலைவன் நம்முடைய துன்பத்தை கண்டு அப்பன் பொறுப்பானா? ஒரு நாளும் பொறுக்க மாட்டான். அதனால் செய்கின்ற வேலையை தெளிவாக செய்யுங்கள். சிந்திப்பதை தூய்மையோடு சிந்தியுங்கள். மற்றவர்கள் இடர் புரிய வேண்டும், உயிர்களை வதம் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருந்து நம்முடைய மனத்தையும் எண்ணத்தையும் சொல்லையும் தூய்மையாய் நாம் வைத்துக் கொள்ளும் போது அந்த தூய்மை தூய்மையான இறைவன் நமக்காக வேலை செய்வார். எனவே இந்த திருப்புகழை பாடுங்கள், தினமும் ஓதுங்கள். தெய்வமா தெய்வத்தின் தெய்வமாகிய திருமுருகப் பெருமான் திருவடியை சரணடையுங்கள். உங்கள் வீட்டில் மரண பயம் வராது, மரண ஓலம் கேட்காது. ஆனால் வயது முதிர்ந்து அந்த காலகட்டத்தில் நமக்கு வர மரணம் வரும். அதாவது எழுவகை தோற்றமும் அழிவது நிச்சயமே அப்படின்னு சொல்லி பாம்பன் சாமி சொல்வார். அதனால் இந்த வாழ்க்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொப்பனம் போல் இப்போய் வாழ்க்கை அப்படின்னு பாம்பன் சாமி. திருவள்ளுவர் பெருந்தகை உறங்குவது போல் சாக்காடுங்கிறார். தூங்கு தூங்கையில் வாங்குகின்ற மூச்சு சொல்லி மாறி போனாலும் போச்சு. சரிங்களா? எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற அந்த நிலையில்லாத வாழ்க்கை திருத்தணி திருப்புகழ அருணகிரிநாதன் சொல்வார், நிலையாத சமுத்திரமான சமுசார துறைகளில் மூழ்கி. அப்போ நிலையான சம நிலையாதனா சமுத்திரத்தில் உள்ள அந்த அலைகள் ஓய்தா? ஓயாதுங்க. அப்படித்தான் இந்த கவலையும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் என்ன அவமானமும் நம்மளை மாறி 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 அலக்களிக்கும். எதற்குமே நாம் வந்துட்டு தயங்கக்கூடாது, மயங்கக்கூடாது, வீண் கவலை கொள்ளக்கூடாது. எல்லாமே ஓம் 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 என்ற அந்த பிரணவத்தை உச்சரித்து ஓம் சரவணபவ கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா குகா சண்முகா ஆறுமுகா சரவணபவா என்று கருணைக்கடலை கந்தா போற்றி என்ற தாரக மந்திரத்தை நாம் உச்சரிக்கின்ற போது எம்ம பயமெல்லாம் நம்மளை ஒன்றுமே செய்யாது. எமனே வந்துட்டு முருகப்பெருமான் அடியார்னா அஞ்சுவார், கிட்ட வரைக்கும் தொடர்க்கே அஞ்சுவார். அப்பேற்பட்ட திருப்புகழை பாடி உய்தி பெறுங்கள், வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். வாழ்க வளர்க. வணக்கம். ஓம் குமரகுருதாச.